கதை நேரம்.
பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி கதைகள். சிங்கப்பெண்ணே. பல வருஷத்துக்கு முன்னாடி சத்தியமங்கலம் காட்டுக்கு பக்கத்துல வேடன் ஒருத்தன் தன் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கோ மனைவியும் ஒரு மகளும் இருந்தாங்க. அந்த வேடனோ தினமும் அந்த காட்டுல வேட்டையாடி தன்னோட காலத்தை கழிச்சுக்கிட்டு வந்தான். ஒரு நாள் சாயந்தர நேரம் இந்த வேடனும் அவனோட மனைவியும் வெளியே போயிருந்தாங்க. இந்த வேடனோட மகளோ தனியா குடிசையில இருந்தா. அந்த சமயத்துல அந்த பொண்ணோ பக்கத்துல இருந்த ஒரு குட்டைக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக போயிருந்தா. தலையில தண்ணி குடத்தோட தன்னோட குடிசையை நோக்கி வந்துகிட்டு இருந்தா. அந்த சமயம் இந்த காட்டுக்குள்ள இருந்து சிங்கம் ஒண்ணு அந்த வழியில வந்துருச்சு. அப்படி வந்த அந்த சிங்கமோ அந்த பொண்ணை பார்த்ததும், ஆஹா, இந்த பெண்ணோ ஒரு வேடனோட மகள் போல தெரியறா. அவ முன்னாடி நம்ம உடனே போய் கத்துனோன்னா நம்மள தன் கையில இருக்கிற அந்த குடத்தால அடிக்கவும் செய்யலாம், நமக்கு அடிபடவும் வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு நம்ம நிறைய போல யோசிச்சு ஏதாவது தந்திரமா செய்யலாம் அப்படின்னு நினைச்சுது. அப்படி நினைச்ச அந்த சிங்கமோ அந்த பொண்ணுகிட்ட போய், ஏ பெண்ணே, நானு இந்த காட்டுல ரொம்ப வருஷமா தனியாவே இருக்கேன். ஜனங்களை எல்லாம் ரொம்ப நான் பார்த்ததே கிடையாது. நீ ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தெரியற, என் கூட கொஞ்ச நேரம் விளையாடுறியா அப்படின்னு கேட்டுச்சு. இந்த பொண்ணும் இந்த சிங்கத்தோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா. ஆஹா, இந்த சிங்கம் நம்ம கிட்ட பேச்சு கொடுக்கற மாதிரி கொடுத்து நம்மள வேட்டையாடி சாப்பிட பாக்குதா அப்படின்னு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டா. உடனே அந்த சிங்கத்துக்கிட்ட இந்த பொண்ணும், சரி உன் கூட நான் விளையாடுறதுக்கு தயார், ஆனா எங்க வீட்டுல தண்ணி தாகத்தோட இருக்காங்க, அவங்களுக்காக இந்த குளத்துல இருந்து தண்ணிய புடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கேன். இந்த குடத்தை எங்க வீட்டுல வேணா வச்சுட்டு வந்துடுறேன், அப்புறம் நம்ம விளையாடலாமா அப்படின்னு கேட்டா. அதுக்கும் இந்த சிங்கம் சரின்னு சம்மதிச்சிச்சு. அப்புறமா இந்த பொண்ணோ தன்னோட குடிசைக்கு போய் இந்த தண்ணி குடத்தை வச்சுட்டு வெளியே வந்தா. அந்த சிங்கமும் ஆவலோட குடிசையோட வாசல்ல காத்திருந்துச்சு. குடிசைக்குள்ள தண்ணி குடத்தை வச்சுட்டு வெளியே வந்த இந்த பொண்ணோ, சரி சிங்கம், நானு உன் கூட விளையாடுறதுக்கு தயார், ஆனா உன்னோட பல்லையும் நகத்தையும் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கே அப்படின்னு பயப்படுற மாதிரி நடிச்சா. அந்த பொண்ணு அப்படி சொன்னதும் தான் என்ன செய்யறோங்கிறதையே மறந்த இந்த சிங்கமோ, அப்படின்னா நீனு என்னோட பல்லையும் நகத்தையும் எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிச்சு.
உடனே அந்த பொண்ணும் தன் குடிசைக்குள்ள போய் கூரிய ஒரு கருவியை எடுத்துக்கிட்டு வந்தா. சிங்கத்தோட நகத்தையும் பல்லையும் அந்த கருவியால சுலபமா எடுத்துட்டா. திரும்பவும் குடிசைக்குள்ள போய் அந்த கருவியை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய தடியை எடுத்துக்கிட்டு வந்தா. இப்போ சிங்கத்துக்கிட்ட அவளுக்கு இருந்த பயம் கொஞ்சம் கூட இல்ல. ஏன்னா அதோட பல்லையும் நகத்தையும் எடுத்தாச்சே. அதனால தன் கையில இருந்த அந்த தடியால சிங்கத்தை படால் படால்னு அடிக்க ஆரம்பிச்சா. நகமும் பல்லும் இல்லாத போது தனக்கு சக்தியே கிடையாது அப்படிங்கறத அந்த சிங்கம் அப்பதான் உணர்ந்துச்சு. அதனால தன் சக்தியை இழந்த இந்த சிங்கமோ ஒன்னும் செய்ய முடியாம அந்த பொண்ணை பார்த்து பயந்து அங்கிருந்து ஓடி காட்டுக்குள்ள மறைஞ்சுது. இந்த பொண்ணும் தன்னோட சாமர்த்தியத்தால அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சா. அப்பதான் இந்த பொண்ணுக்கு தான் படிச்ச பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடில சொல்லியிருக்க அச்சம் தவிர் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவ்வளோதான்.